இந்த நீட்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம தளபதி நீட் பற்றி பேசினது. சொல்லப்போனால் தளபதி இன்றைக்கி எதுவும் பேச மாட்டாருன்னு இருந்தோம். பட் நீட் பற்றி பேசி வேறு லெவலில் சம்பவம் பண்ணிட்டாரு. ஸோ இந்த டாபிக் தான் இன்றைக்கி சோசியல் மீடியாவில் வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதாவது என்ன பேசியிருக்காருன்னு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதாவது இன்றைக்கி நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு இருந்தேன். பட் இப்போ நடந்துட்டு இருக்க சில விஷயங்களை பார்க்கும்போது அதை பற்றி இந்த மேடையில் பேசணும்னு நினைக்கிறேன். ரீசெண்டாக நீங்களே பார்த்துருப்பீங்க, நீட்டில் நிறைய குளறுபடிகள் நடந்துச்சுன்னு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நீட்டே வேணாங்கிற எண்ணம் தோணுது எல்லாருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அது மேலே இருந்த நம்பிக்கை சுத்தமாக போயிடுச்சு. நீட் தேர்வு மூலியமாக கிராமப்புறங்களில் மருத்துவ படிப்பு படிக்கணும்னு நினைக்கிற மாணவ மாணவிகள் ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்க. ஸோ நீட் தேர்வுக்கு ஏதாவது நீட் விலக்கு கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட். அண்ட் நீட் விலக்கு கேட்குற தமிழ்நாடு அரசு பக்கம் நான் நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு நம்ம தளபதி. ஸோ இது மூலியமா நீட்டுக்கு நம்ம தளபதி அகைன்ஸ்டாக இருக்காருன்னு தெரியுது. அண்ட் நம்ம தளபதி அரசியல் கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் நீட் பற்றி பேசவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஒரு சிலர். ஸோ இதை பற்றி நம்ம தளபதி இப்போ பேசிட்டாரு. ஆனால் அதுவும் எங்கேருந்து வந்தால் எந்த அளவுக்கு வேல்யூவாக இருக்குமோ அதை நம்ம தளபதியே பேசியிருக்கிறது வேற லெவல். ஸோ இது மாதிரி நம்ம தளபதி இன்னும் நிறைய பேச போறாரு அரசியல் பற்றி. அதை கேட்க நீங்களும் ரெடியாக இருங்க. தென் ஃபைனலாக நம்ம தளபதி நீட்டுக்கு எதிராக பேசுனதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியே தளபதி பற்றின அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.